இருபத்தி ஒம்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மிக சக்தி வாய்ந்த அபிஜித் நட்சத்திரம். இந்த ஒரு மரத்தை தொட்டு இந்த ஒரு வார்த்தையை சொல்லி இதை தூவுங்க. நீங்கள் நினச்சது நடக்கும். தீராத கடன் சுமை, தீராத தர்த்திரம், அனைத்து கஷ்டங்களும் விலகும், ராஜயோகம் உருவாகும். அது என்ன பொருளை நம்ம தூவணும், எந்த நேரத்தில் செய்யணும், அது எந்த மரம், ஏன் இந்த அபிஜித் நட்சத்திர நாளில் இதை செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் தெளிவாக பார்க்கலாம். இது வந்து மிக மிக சக்தி வாய்ந்த வார்த்தை. இந்த வார்த்தையை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கவே மாட்டீங்க. இது சாஸ்திரங்களில் மிக தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த வார்த்தையை ஒரே ஒரு வார்த்தை தான். இந்த நேரத்தில் நம்ம அந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தில் சொன்னால் போதும், நமக்கு தீராத கஷ்டம், தீராத தரித்திரம் அனைத்துமே விலகும். வீடியோவை வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய தகவல் முழுமையாக புரியாது. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் செஞ்சுட்டு பாருங்கள். இந்த பதிவு அபிஜித் நட்சத்திர நாளுக்குரியது, அப்போ பெருமாளுக்குரியது அல்லவா? அதனால் எப்பவும் போல் நீங்கள் ஓம் நமோ நாராயணா அப்படின்னு கமெண்ட்டில் பதிவிடுங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். இந்த நட்சத்திரம் இந்த மாசத்துல எப்போ வருது அப்படின்னா இருபத்தி ஒம்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்றைய தினம் வருது. அன்றைய தினம் புதன்கிழமை வருது. புதன் அப்படின்னாலே நமக்கு தெரியும், பெருமாளுக்கு மிக சிறப்பு வாய்ந்த நாட்கள்ல ஒன்று இந்த புதன்கிழமை. அன்றைய தினம் அஷ்டமி திதியாக இருக்கு. வளர்பிறை அஷ்டமி திதி. வளர்பிறை அஷ்டமி திதி அப்படிங்கிறது பைரவருக்கு மிக சிறப்பு வாய்ந்த நாள். இந்த நாளில் பைரவருக்கு உரிய நாளாகவும் இருக்கு, பெருமாளுக்கு உரிய நாளாகவும் இருக்கு. அதனால இந்த நாளை தவற விட்டுடாதீங்க. மிக சக்தி வாய்ந்த நாள். இந்த நாளில் இதை செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு எப்பேற்பட்ட கஷ்டம் இருந்தாலும் தீரும். இந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி திருவோண நட்சத்திரம் எப்போ ஆரம்பிக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். மதியம் ரெண்டு பதினெட்டு வரையும் உத்திராடம். அதற்கு பிறகுதான் உங்களுக்கு திருவோணம் ஆரம்பிக்குது. அடுத்த நாள் முப்பதாம் தேதி வரையும் உங்களுக்கு திருவோண நட்சத்திரம் இருக்கு. அடுத்த நாள் ரெண்டு ஐம்பத்தாறு மதியம் வரையும் திருவோண நட்சத்திரம். அப்போ திருவோண நட்சத்திரம் இருக்கக்கூடிய நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒம்போதாம் தேதி. ஏன்னா இரவு தங்குவது தான் நட்சத்திரம் வந்து கணக்கு வைப்பாங்க. அன்றைய தினம் அபிஜித் நட்சத்திர நேரம் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதியம் ரெண்டு ஆறுல இருந்து ரெண்டு முப்பது வரையும் இருக்கக்கூடிய நேரம் தான் அபிஜித் நட்சத்திர நேரம். இன்றைய தினம் அஷ்டமி திதியாகவும் இருக்குது. அஷ்டமி திதி பார்த்தீங்கன்னா காலையிலேயே அதிகாலை அஞ்சு இருபத்தி ரெண்டுக்கே ஆரம்பிச்சிருது. அடுத்த நாள் முப்பதாம் தேதி வரையும் அஷ்டமி திதியும் இருக்குது. அடுத்த நாள் முப்பதாம் தேதி அஞ்சு முப்பத்தி ரெண்டு வரையும் அஷ்டமி திதி இருக்குது. ராகுகாலம் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு டு ஒன்றரை, யமகண்டம் பார்த்தீங்கன்னா ஏழரை டு ஒம்பது. சரி, இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தில் நம்ம எந்த மரத்தை தொடணும், அதற்கான காரணம் என்ன, எதை தூவணும், என்ன வார்த்தையை நம்ம சொல்லணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம்.
ஒன்றும் இல்லைங்க, அரச மரம் தான். உங்கள் வீட்டுக்கு அருகில் அரச மரம் இருந்தது அப்படின்னா அன்றைய நாளில் அந்த நேரத்தில் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. அரச மரத்தடியில் இந்த பரிகாரத்தை ஏன் செய்யணும் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த தெய்வ வடிவங்களாக கருதப்படக்கூடிய பல வகை மரங்கள் இருக்கு. வேப்ப மரத்தை அம்மனா சொல்வோம், அருகம் புல்லுல விநாயகர் இருக்கிறதா சொல்வோம், வில்வ மரத்தை சிவனோட ஒப்பிடுவோம். அது மாதிரி இந்த அரச மரம் அப்படிங்கிறது மும்மூர்த்திகளுக்கும் உரிய மரம். இந்த தெய்வத்துக்கு தான் அப்படின்னு கிடையாது, எல்லா தெய்வங்களுக்கும் உரிய மரம் அப்படின்னா இந்த அரச மரத்தை தான் சொல்லணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மரத்தோட இலை இருக்கு இல்லையா, அந்த இலையில வந்து தேவர்களுக்கு இருக்கைகளாகவும் வசிப்பிடமாகவும் அந்த இலைகள் இருக்கு. அது மட்டும் இல்லை, நான்கு வேத ரூபமாகவும் மும்மூர்த்திகளாகவும் விளங்குவது இந்த அரச மரம் தான். இந்த அரச மரத்தை நம்ம அஸ்வத்தம், போதி விருட்சம், அக்னி கர்ப்பம், விருட்சராஜம் அப்படின்னெல்லாம் பதினாறு பேர்ல சொல்வாங்க. இந்த மரத்தை அஸ்வத்தம் அப்படின்னு சொல்றதுனால தான் அஸ்வத்த நாராயணன் இந்த மரத்துல வசிப்பதாக சொல்லப்படுது. விருட்சராஜம் அப்படின்னு சொல்றாங்க, அதனாலதான் இந்த மரத்தை ராஜ விருட்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அரச மரம் வந்து தெய்வ வடிவமாக கருதப்படுது, அதனால அதை சுத்தி வர்றோம். ஓகே, இந்த மரத்தோட இலையை ஏன் நம்ம வைத்து வழிபடணும் அப்படிங்கிறதுக்கான காரணம் நம்ம முன்னாடியே சொல்லிட்டேன். இந்த மரத்தோட இலையில வந்து தேவர்கள் வசிப்பதாகவும் மும்மூர்த்திகள் வசிப்பதாகவும் இருக்கிறதுனால அந்த இலையை வச்சு நம்ம வந்து பூஜை செஞ்சோம், பரிகாரம் செஞ்சோம் அப்படின்னா நம்ம நினச்சதெல்லாம் நடக்கும். பாவங்கள், தோஷங்கள், நோய்கள் அகலும், உடல் நலம் பெற, மகப்பேறு அதாவது குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு, அது மட்டும் இல்லை திருமண பாக்கியம் கிடைக்கிறதுக்கு, இதெல்லாம் வந்து நம்ம அரச மரத்தை எப்படி சுற்றி வந்தோம்னா நமக்கு பாவ விமோச்சனம் கிடைக்குமோ அதே போல் இந்த அரச இலையை வைத்து நம்ம வணங்குவதாலும் நமக்கு கிடைக்கும். இந்த அரச இலை அப்படிங்கிறது அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது. இந்த அரச மரம் அப்படிங்கிறது மேல் பகுதியில் சிவன் இருக்கிறாரு, நடு பகுதியில் விஷ்ணு இருக்கிறாரு, கீழே வந்து பிரம்மா இருக்கிறாரு. அதனால தான் மூலத்தே பிரம்ம ரூபாய மத்தியத்தே விஷ்ணு ரூபினே ஆக்ரத சிவரூபாய விருக்ஷராஜாய தே நம அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மூலத்தே அடி பகுதியில் பிரம்மா இருக்கிறாரு, மத்தியத்தே விஷ்ணு ரூபினே, மத்தியத்தேனா நடு பகுதியில் விஷ்ணு இருக்கிறதாகவும், ஆக்ரத சிவரூபாய மேல் பகுதியில சிவன் இருக்கக்கூடிய விருட்சராஜாய மரங்களுக்கெல்லாம் ராஜாவாக இருக்கக்கூடிய அரச மரத்தை நான் வணங்குகின்றேன் அப்படின்னு மந்திரம் வருது. அதனால இந்த அரச மரத்து இலையை வச்சு நம்ம வழிபட்டோம் அப்படின்னா நமக்கு பலவிதமான நன்மைகள் கிடைக்கும். இந்த அரச மரத்து குச்சியை வந்து நம்ம சேகரித்து சிவன் கோவில்ல கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு தீராத நோய், கடன் பிரச்சனை தீரும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இந்த பரிகாரத்தை எப்படி செய்யறது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அரச மரத்துக்கு அடியில நின்றுக்கிட்டு நீங்க இதை சொல்லணும். இப்போ நீங்க என்ன பண்ணணும், கிழக்கு நோக்கி நின்னுக்குங்க. உங்க உள்ளங்கையில அரிசி மாவு, வெல்லம் இதை ரெண்டையும் கலந்து வச்சுக்குங்க.
நீங்கள் என்ன செய்யணும், இப்போ நீங்கள் உங்களுடைய வேண்டுதல் என்ன உங்களுக்கு நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த வேண்டுதலை அந்த உள்ளங்கையை மூடி கிழக்கு நோக்கி நின்று கொண்டு உங்களுடைய வேண்டுதலை சொல்லுங்க. அரச மரத்துக்கு அடியில் நின்றுக்கிட்டு நீங்கள் இதை சொல்லணும். நீங்கள் இந்த வேண்டுதலை, உங்களுடைய வேண்டுதல், உங்களுக்கு வீடு சீக்கிரம் அமையணும் அப்படின்னா எனக்கு மிக சீக்கிரம் வீடு கட்டு யோகம் அமையணும், வீடு கட்டி நல்லபடியாக முடிக்கணும், என் மகனுக்கு திருமணம் ஆகணும் அப்படின்னு உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அதை சொல்லி வேண்டிக்கிங்க. வேண்டிக்கிட்டு ஓம் அஸ்வத்த நாராயணாய நமக அப்படின்னு சொல்லணும். ஏன் இந்த வார்த்தையை சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அரச மரம் அப்படிங்கிறது நான் ஏற்கனவே சொன்னேன், அஸ்வத்தம் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த மரத்தை. இந்த மரத்தில் அஸ்வத்த நாராயணர் குடியிருப்பதாக ஐதீகம். அதனால் ஓம் அஸ்வத்த நாராயணாய நமக அப்படின்னு நூற்றி எட்டு முறை உங்கள் உள்ளங்கையை மூடிக்கிட்டு, இது ஒரு வார்த்தை தான், நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட போகிறதில்ல, நூற்றி எட்டு முறை சொல்லுங்க. உங்களுக்கு கவுண்ட் பண்ண முடியல அப்படின்னா நூற்றி எட்டு முறை நீங்கள் அந்த மரத்தை சுற்றி வரலாம். இல்லை அப்படிலாம் என்னால் சுற்றி வர முடியல, கால் வலிக்குது, உடல் உபாதை இருக்குது அப்படின்னா நீங்கள் நின்று கொண்டே நீங்கள் நூற்றி எட்டு முறை நீங்கள் ஏதாவது கரெக்டாக கவுண்ட் பண்ணிக்கிங்க. ஒரு கையில் நீங்கள் உள்ளங்கையில் அரிசி மாவையும் வெல்லத்தையும் வச்சுருக்கீங்க, ஒரு கையில் நீங்கள் விரல் விட்டு எண்ணிக்கொண்டே நூற்றி எட்டு முறை கவுண்ட் பண்ணிக்கிங்க. கவுண்ட் பண்ணிவிட்டு அதற்கு பிறகு உங்கள் கையில் இருக்கக்கூடிய அதை அந்த மரத்தை சுற்றி தூவுங்க. இது மாதிரி செய்யும்போது நம்மளுடைய தீராத கஷ்டம், பாவம் அனைத்தும் விலகும்.